இந்த புத்தின் நிற்கிறார் பார்த்தீங்களா ரஷ்யாவில், சர்வாதிகாரமாக தன்னை எதிர்த்து எவனாலும் நிற்க முடியாது, நின்னவனெல்லாம் கொன்னுடுறாரு.
ம். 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 ம்.
தான் மட்டும் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ நீ மட்டும் எலெக்ஷன்னா உனக்கு தான் ஓட்டு விடும், வேற எவனுக்கு ஓட்டு விடும். அப்புறம் நான் மாபெரும் வெற்றி பெற்றேன்னு சொல்லிக்கிறாங்கல்ல. தொகுதியில் 6% குறைஞ்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
இத்தனை நீங்கள் காசு வேற கொடுத்துக்கிறீங்க, எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க.
ம்.
அது ரொம்ப பெருசாக பூகமாக வெடிக்கலன்னா வேற எந்த கட்சியும் நிற்கலை.
ம். ம்.
சென்ற முறை நாம் தமிழர் எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, இந்த முறை எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
10,000 வாக்கள், 25,000 வாக்கள் நெருங்கியிருக்காங்க.
அப்போ 2.5% ஜாஸ்தி, 2.5 மடங்கு, 2.5% இல்லை 2.5 மடங்கு ஜாஸ்தி.
2 மடங்கு ஜாஸ்தி.
அப்போ நீங்கள் தான் அப்படியே பானாலும் தேனாலுமா ஓடுது, மிக அருமையான அரசியல் கொடுக்குறீங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லைன்னீங்கன்னா அவன் 10,000 வாங்கினா கீழே தானே போகணும், ஏன் மேலே போகிறான்?
ம். ம்.
அதே தொகுதி பெரியார அது எப்பயோ கூட பேசல, கரண்ட்டில் இருக்கார்.
பெரியாருடைய மாவட்டம்.
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேசிட்டு இருக்காரு. அதே பெரியார் பிறந்த மண் எல்லாமே அகைன்ஸ்ட் இருந்தும் 25,000 ஓட்டு. அப்போ மக்கள் உங்க மேல எவ்வளவு அதிருப்தியில் இருக்கான்றது இதுதான் காட்டு. மினிமம் 1 லட்சம் ஓட்டு, அது எத்தனை 5 லட்சம் 10 லட்சம் கூட போகலாம், அது எனக்கு தெரியாது. மினிமம் 1 லட்சம் ஒரு முட்டை. அதனால நீங்க 1,000 ரூபா ஏதோ சொல்லிங்க இல்லையா, அழுகின முட்டை ஒன்று, நீங்க 1,000 ரூபா செலவு பண்ணி எங்களுக்கு 1 லட்சம் ஓட்டு வாங்கி கொடுக்குறீங்க. எவ்வளோ முட்டை அடிக்கிறீங்களோ அத்தனை முட்டைக்கு இன்ட்டு 1 லட்சம் ஓட்டு மினிமம் போட்டுங்க.
அவ்வளோ ஓட்டு போடும்.
மேக்ஸிமம் அது 10 லட்சம் 15 20 லட்சம் கூட போகலாம். மினிமம் 1 லட்சம் கணக்கு வச்சுட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கும் ஒரு ஒரு முட்டைக்கும் 1 லட்சம் வாக்குகள் விஜய் அண்ணா கெயின் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம், உழுதுன்னு அர்த்தம்.
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் காமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஸோ ஈரோடு கிழக்குல பார்த்தோம் அப்படின்னா திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு பதவியேற்றிருக்கிறார், அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியேற்றிருக்கிறாரு. ஸோ முதல்ல mk stalin என்ன சொல்றாரு அப்படின்னா, 200 வெல்வோம் அப்படிங்கிற எங்க இலக்கை வந்து ஈரோடு கிழக்கு தொடங்கி வைத்திருக்கிறது. ஸோ உறுதியாக நாங்கள் 200 வெல்வோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு. ஸோ அவர் 200 வென்றுட்டாங்க அப்படின்னா தவெகவுடைய கனவு அப்படிங்கிறது முற்றிலுமா செஞ்சிருமே.
200 கண்டிப்பாக வெல்வாங்க பிரதர்.
ம்.
2026 டவுட்டே இல்லை.
ம். ம்.
அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக எந்த கட்சியும் எலெக்ஷன் நிற்கக்கூடாது, வெறும் இவங்க மட்டுமே நிற்கணும்.
ம். ம்.
அப்படி நின்னாங்கன்னா வாய்ப்பு. இந்த புத்தின் நிற்கிறார் பார்த்தீங்களா ரஷ்யாவில், சர்வாதிகாரமாக தன்னை எதிர்த்து எவனாலும் நிற்க முடியாது, நின்னவனெல்லாம் கொன்னுடுறாரு.
ம். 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 ம்.
தான் மட்டும் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ நீ மட்டும் எலெக்ஷன்னா உனக்கு தான் ஓட்டு விடும், வேற எவனுக்கு ஓட்டு விடும். அப்புறம் நான் மாபெரும் வெற்றி பெற்றேன்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அப்படிதான். அது அந்த மாதிரினா கரெக்ட் வாய்ப்பு இருக்கு. அங்கே அது ஜனநாயகம் இல்லை, இங்கே ஜனநாயகம்.
இல்லை, 4 வருடம் கிட்டத்தட்ட ஆட்சியை கடந்துட்டாங்க. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா 4 வருஷம் ஆட்சியை மக்கள் பார்த்துருக்குறாங்க.
ஏன் அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்ல. இப்போ
மக்கள் முடிவு எடுத்துருக்கலாம்ல, என்ன அடுத்த வருஷம் ஆட்சி எப்படி மாறப்போகுது, எதுக்கு திமுக ஓட்டு போடணும்?
நானும் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ மக்கள் அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா ஆட்சி பண்றாங்கன்னா, சென்ற மாதிரி ஈரோடு கிழக்குல நடந்த வாக்கு சதவீதம் எவ்வளோ பிரதர்?
ம்.
76%.
ஓகே.
இந்த முறை எவ்வளோ?
60 எஸ் குறைஞ்சிருக்கு.
68%.
ம்.
6% ஒரு தொகுதியில் 6% குறைஞ்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
இத்தனை நீங்கள் காசு வேற கொடுத்துக்கிறீங்க, எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க.
ம்.
அது ரொம்ப பெருசாக பூகமாக வெடிக்கலன்னா வேற எந்த கட்சியும் நிற்கலை.
ம்.
அது வந்து நாம் தமிழர் மட்டும் நின்னதுனால அவங்களுக்கு சரி. இப்போ எப்படி நீங்கள் சொல்றீங்கல்ல, சென்ற முறை நாம் தமிழர் எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, இந்த முறை எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
ம். 10,000 வாக்குகள், 25,000 வாக்குகள் நெருங்கியிருக்காங்க.
அப்போ 2.5% ஜாஸ்தி, 2.5 மடங்கு, 2.5% இல்லை 2.5 மடங்கு ஜாஸ்தி.
2 மடங்கு ஜாஸ்தி.
அப்போ நீங்கள் தான் அப்படியே பானாலும் தேலாலுமா ஓடுது, மிக அருமையான அரசியல் கொடுக்குறீங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லைன்னீங்கன்னா அவன் 10,000 வாங்கினா கீழே தானே போகணும், ஏன் மேலே போகிறான்?
ம். ம். ஓகே.
எப்படி மேலே போகிறான்?
ம். இல்லை, அது பாஜக வாக்குகள் விழுந்திருக்கும், அவங்க தேர்தலில் நிற்கல, பாஜக அதிமுக காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத.
அப்போ உங்களுக்கு வாக்கு இல்லை, ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அந்த கேள்வி, அந்த பதில் நீங்க உங்ககிட்ட தான் பாக்குறேன். அப்போ இந்த வாக்கு உங்களுக்கு இல்லை, அப்போ மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கல, அப்போ நீங்க நல்லா ஆட்சி கொடுக்கல.
ம்.
இப்படிதான் நான் பாக்குறேன், இப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
நீ யார் வேணாலும் நில்லு, யார் வேணாலும் நிற்காம போ. நீங்க கேட்ட 200 ஜெயிக்கணும், யாரும் நிற்காம தான் நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க இடைத்தேர்தல் வச்சு பேசுவோம், சரியா?
ம்.
நீங்க நிற்க வேணாம்னு சொல்லலை, நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன்.
ம்.
அப்படின்னா வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ இந்த பாயிண்ட் நான் எடுக்கிறது எப்படி எடுக்கிறேன்? சென்ற முறை உங்களை எதிர்த்து நின்ன வேற எல்லாரையும் விட்டுருவோம், இவங்களை மட்டும் எடுத்துக்குவோம்.
ம்.
இத்தனைக்கு ஒரு பெரியாரை அப்படி கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. அந்த பெரியாரை கழுவி ஊற்றிட்டு அதே பெரியார் பிறந்த மண்ணில் தான் போயிட்டு எலெக்ஷன்லையும் நிற்கிறாரு. அப்போ அவர் என்ன இருக்கணும்? அவரு 10,000க்கு குறைஞ்சிருக்கணும்.
குறைஞ்சிருக்கும். ம்.
குறையில, 2.5 மடங்கு ஜாஸ்தி தானே வாங்குறாரு.
ம்.
சார் வேற எந்த தொகுதி வேணாலும் விட்டுருங்க, அதே தொகுதி பெரியார அது எப்பயோ கூட பேசல, கரண்ட்ல இருக்கார்.
பெரியாருடைய மாவட்டம். ம்.
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதே பெரியார் பிறந்த மண்ணு, ஈவே ஐயா, நம்ம பெரியார் ஐயா பிறந்த மண்ணு, தந்தை பெரியார் பிறந்த, எல்லாமே அகைன்ஸ்ட் இருந்தும் 25,000 ஓட்டு. அப்போ மக்கள் உங்க மேல எவ்வளவு அதிருப்தியில இருக்கான்றது இதுதான் காட்டு.
ம். ஓகே. சமீப காலமாக பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் தவெகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ வந்து அவர் கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள்லாம் வெளியே வருது. நான் vijay அவர்களை சந்திச்சு பேசினேன், அவரே என்கிட்ட கேட்டாரு, நம்ம அதிமுகவோடு போகலாமா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த விஷயங்கள் இருக்கட்டும் அப்படின்லாம் சொன்னேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ vijay அவர்களே ஏதோ ஒரு விருப்பம் இருக்கும் போலே.
அதாவது நான் மறுபடியும் சொல்றேனே, பர்முண்டேஷன் காம்பினேஷன் பயங்கரமா இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு நம்மளை vijay நான் மீட் பண்ணி பேசுறாருன்னா, அவர் அரசியல் கட்சியாக எங்ககிட்டயும் பல கேள்விகள் கேட்பார்.
ம். ம். ஓகே.
நானும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம்.
ம்.
இல்லைனா இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னா, அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னா, இது இப்படி செய்யலாம்னா, அப்படி செய்யலாம்னா, களத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். அது சரியா தவறான்றதெல்லாம் அடுத்த பட்சம்.
ம்.
மதிச்சு ஒருத்தர் கேட்குறாரு, இதை நான் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுல்ல, எனக்கும் அவருக்கும் நடக்கிற ஒரு தனிப்பட்ட விஷயம்.
ம். எஸ்.
பிரதர், இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசுகிறோம் பிரதர்,
இல்லை, இப்போ நடக்கிற சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் பேச வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நீங்கள் அதை விமர்சனம் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது.
ம். ம்.
எனக்கு வந்து அவர் கொள்கையில் வந்து பிடிக்கல, நான் வந்து மக்கள் அரசியல் எடுப்பாருன்னு நினச்சேன், இவர் வந்து கார்பரேட் அரசியல் எடுக்கிறாரு, என்னமோ சொல்லிட்டு போங்க, எனக்கு அது பிடிக்கல, விமர்சனம் வைங்க.
ம். ம். ம்.
சரியா? ஆனால் குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது. அதுக்கு உங்களுக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது இல்லை.
ம்.
அது அவர் கட்சி, அவர் இஷ்டம், அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். பிடிச்சா ஆதரிங்க, பிடிக்கலாம் விமர்சனம் வச்சுட்டு போங்க. ஆமாங்க ஆதரிச்சேன், ஆனால் நான் எதிர்பார்த்த கொள்கை கோட்பாட்டில் அவங்க இல்லை, அதனால் நான் வந்துட்டேன், இனி அவர்களை நான் ஆதரிக்க மாட்டேன். இருந்தாலும் அவர்கள் செய்யும் நல்லதுக்கு ஆதரிப்பேன், தவறானதை விமர்சிப்பேன். முடிஞ்சிருச்சு. அதை விட்டுட்டு நானும் ஒரு 45 நிமிஷம் பேசணும், அதில் வந்து இதெல்லாம் சொன்னோம், சோஷியல் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் மட்டும்தான் பேசணும், அது வரைக்கும் கூட ஓகே. 45 நிமிஷம் நான் அவரை மீட் பண்ணேன், பேசின வரைக்கும் ஓகே. ஆனால் அதில் என்ன பேசினன்றதை சொல்றீங்களா, அது உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏங்க, இன்னைக்கு கணவன் ஃபோனை மனைவி எடுக்கக்கூடாது, மனைவி ஃபோனை கணவன் எடுக்கக்கூடாது, ப்ரைவசி மெயின்டைன் பண்ற உலகமா இருக்குங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள எடுக்கக்கூடாது, மீறி எடுத்த அப்படின்னா டைவர்ஸ் வரைக்கும் போகுது.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு இண்டிபெண்ட் ப்ரைவசி மெயின்டைன் பண்ற ஒரு உலகம். நீங்க அவ்வளோ பெரிய தலைவர், அவர் என்ன வேணாலும் பேசியிருப்பாருங்க உங்ககிட்ட. 1000 கேள்விகள் 1000 இருக்கும். அது நீங்க எப்படி வந்து சமூக வெளியில சொல்றீங்க? ஜேர்னலிசம் அது இல்லையே. இப்போ நீங்க இருக்கீங்க, ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, இப்போ 4-5 கேள்வி கேட்குறீங்க, அதில் ஒரு கேள்வி நான் எங்களுக்கு அதில் யாரோ ஒரு சோர்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி அவர் சொன்னாருங்க, அதை நான் இந்த கேள்வி கேட்குறேன், நீங்க சொல்லுவீங்களா இல்லை வெறும் கேள்வி மட்டும் கேட்குறீங்களா?
ம். ஓகே.
இப்போ பிரசாந்த் கிஷோர் பார்த்தாரு, ஆதவர்ஜுனா பார்த்தாரு, அவருக்குள்ள இப்படி ஒன்று இருக்கு, ஜானரகசமிக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் ஒரு சண்டை, விரைவில் ஜானரகசமி வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கே, நீங்க என்ன ஒரு மறைமுகமாக தான் கேட்பீங்க.
ம்.
அந்த இடத்துல வந்துட்டு ஏங்க என் நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் சொன்னாருங்க, அவர் பேரை சொல்லி இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க கேட்பீங்களா?
ம். ம். இல்ல.
அது பத்திரிகை தர்மம் கிடையாது இல்லை.
ம்.
அதாவது அது போதுமே, அவரை விமர்சனம் பண்ணது எல்லாம் விமர்சிச்சிட்டோம்.
ம்.
அப்பா வயசு அவரு, அவரோட என்ன சொல்லலாம், அவரோட அனுபவம் கூட நம்ம வயசு கிடையாது.
ம். ம்.
அவரெல்லாம் வந்து ஒரே ஒரு சொல்லி முடிக்கணும் அவரை பற்றி அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். அவர் வந்து ஒரு பயிலரங்கத்தை போயிட்டு நடத்துறாரு, கூட இன்னொருத்தரும் போனார்.
எஸ். ம்.
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இன்னைக்கு அவர் என்ன நிலைமையில இருக்கார், என்ன நிலைமையில இருக்கார், எனக்கு அதுதான் சுட்டி காட்டு, அதுவாக தான் இருக்கும்.
ஸோ அந்த ஏமாற்றத்தில், அந்த வருத்தத்தில் பேசுகிறார் அப்படிங்கிறீங்க.
இதற்கு மேலே அவருக்கு விமர்சனம் வைக்க வேணாம். அவர் ஒரு நல்ல தமிழ் எழுத்தாளர், நல்ல ஒரு விமர்சகர்.
ஓகே. ம்.
ஏன்னா அவர் ரொம்ப டீசெண்டாக பேசுகிற மனுஷன், யாரையும் தப்பாக பேசுகிற ஆள் இல்லை.
ஓகே.
இருந்தாலும் அவருக்கு சொல்கிற அறிவுரை கொடுக்குற அளவுக்கெல்லாம் நமக்கு வயதும் இல்லை, அனுபவம் கிடையாது.
ஓகே. ம். ஓகே.
இருந்தாலும் வள்ளுவன் சொன்ன வாக்கை தான் நான் இங்கே வைக்கிறேன்.
ம்.
பல்லார் முனியப்ப பயனிலா சொல்லுவார் எல்லோரும் எல்லப்படும், எல்லாராலும் எல்லப்படும்.
ம். ஓகே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் ஒரு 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 ஆடியோ வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. rajini ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் குழுக்களில் இணைஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. vijay அவர்கள் மார்ச் மாதம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு. எனக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர் வந்து தகவலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்க, நம்ம முட்டை வாங்குவோம், நாமக்கல்லேருந்து முட்டையெல்லாம் வாங்கி நம்ம வந்து முட்டையை வீசி அடிப்போம், நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுவோம். ஸோ கடந்த காலங்களில் அந்த rajini vijay அந்த பகையை வச்சு நம்ம வந்து இப்போ வந்து பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி rajini ரசிகர்கள் பேசுவதா ஆடியோக்கள்லாம் வெளியாகிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இது உண்மைதானா? இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்?
ஆடியோ உண்மையாக இருக்கலாம், ஏன்னா ஸ்பேஸில் பேசியிருக்காங்க, ட்விட்டர் ஸ்பேஸில்.
ம். ம். இல்லை, rajini ரசிகர்களுடைய மனநிலை இப்படி இருக்குதா?
வாய்ப்பே இல்லை பிரதர்.
ம்.
நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வேணா கூட ஒரு வாய்ப்புகள் ஏதாவது இருந்திருக்கலாம். ஏன்னா அப்போ வந்து காக்கா கழுகு, யார் சூப்பர் ஸ்டார், யார் சூப்பர் ஸ்டார், யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ம். அப்ப யார் அதை எரிய விட்டுறாங்க?
இதை வேற நம்ம எடுத்து வேற சொல்லணுமா?
ம்.
கைம்பொண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்ற பழமொழி மாதிரி யார் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ம்.
rajini ரசிகர்கள் எதுங்க பண்ண போகிறாங்க?
ம்.
இன்ஃபேக்ட் வந்து அவங்க வந்து சந்தோஷம்தான் படுவாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார் யாரு?
ம். இல்ல, rajini வந்து சீமான சந்திக்கிறாரு.
நான் வரேன், நான் முடிச்சிடுறேன்.
ம்.
என்ன அவர் தான் அரசியலுக்கே வரலன்ட்டாரு. அப்புறம் அதை பற்றி பேசுறதுக்கே அர்த்தம் கிடையாது. இல்லை, நாளைக்கு vijay வந்தால் vijay வந்து வாழ்த்து சொல்ல போறாரு.
இல்ல, vijayக்கு எதிராக சீமானை வளர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி rajini விரும்புறாரு.
வளர்த்து விடுங்க, வளர்த்து விடுங்க. இப்போ என்ன அதனால தாராளமாக வளர்த்து விடுங்க. நாங்கள் வானா சொல்கிறோம், தாராளமாக வளர்த்து விடுங்க.
ம்.
rajini சாரே போயிட்டு சீமானுக்கு பிரச்சாரம் கூட பண்ணிட்டோம்.
ம்.
நாங்கள் வேணானே சொல்லியே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சொன்ன பாயிண்ட் எப்போ வரும்னா, யார் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற போதும் காக்கா கழுகு பிரச்சனைகள் நிறையா ஓடிட்டு இருந்துச்சு இல்லையா?
ம். ஜெயலலிதா படத்தப்போ ஓடி.
அப்போ இருந்திருந்தா கூட அது அக்செப்டட்.
ம்.
ஏதாவது நடக்கும் பாத ஒரு வெறி பிடிச்சி வேணா 4-5 பேர் இருப்பான் சொல்லியிருப்பான்ட்டுன்னு.
ம்.
இங்கே இப்போ வந்து அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. அவர் எதை பற்றியும் பேசுறது கூட கிடையாது. ஜஸ்ட் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறாரு.
ம்.
இங்கேயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
உண்மையிலே பார்த்தா rajini ரசிகர்கள்லாம் சந்தோஷப்படணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். The highest paid actor, the highest collection.
ம்.
சென்ற வருடம் கோட்டு தான் 440 கோடி நம்பர் 1 கலெக்ஷனில் நின்று இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போது அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா number 2 Rajini sir, number 1 Vijay sir.
ம்.
Vijayனா இப்போ அவர் சினிமா நடிக்க மாட்டேன் அரசியலுக்கு போறாருன்னா அப்போ ஆப்வியஸ்லி rajini சார் எங்கே வந்துடுவார்? நம்பர் 1க்கு வந்துடுவார்.
சினிமா.
அப்போ சினிமா மட்டும் தான் அவர் அந்த தொழில், அவர் பாலிடிக்ஸ் இல்லையே, வெறும் சினிமாவில் மட்டும் தானே இருக்காரு.
ம். எஸ். ம். இல்ல இல்ல.
அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா rajini ரசிகர்கள் சந்தோஷப்படணும். ஏன் நீங்கள் வந்து கோவப்படுறீங்க, ஏன் இப்படி பேச போறாங்க? பேசுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. 99% இல்லை பிரதர். நான் அப்படி தான் சொல்ல முடியும். 1% தெரியாது, நமக்கு தெரியாமல் சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால் அந்த 1% வச்சிருக்கேன், 99% இல்லை.
ம்.
ஏன்னா நான் rajini ரசிகனா இருந்தால் நான் அப்படி தான் நான் பார்ப்பேன்.
ம்.
அப்பா நமக்கு முன்னாடி ஒருத்தர் தான், அவன் இல்லை, சந்தோஷம், சூப்பர், இனிமேல் நம்ம தான் நம்பர் 1, அவ்வளோதான், ஆஸ் சிம்பிள் அஸ் that அப்படி பார்ப்பேன்.
ம். ம்.
ஏன்னா அவர் தான் ப்ரீட் பண்ணிட்டு முன்னாடி இருந்தார்.
ம்.
சம்பளத்துலையும் சரி, கலெக்ஷனையும் சரி. யார் கலெக்ஷன் ஜாஸ்தி இருக்கோ அவங்க தான் சம்பளம் ஜாஸ்தி, அவங்க தான்.
ம்.
இன்னைக்கு வந்து இந்தியாவோட டாப் 5 ஆக்டர்ஸ்ல அவர் இருக்காரு.
ம்.
ரசிகர்களையும் சரி, வருமானத்துலையும் சரி, சேலரிலையும் சரி, சம்பளத்துலையும் சரி, கலெக்ஷன்லையும் சரி, எல்லாத்துலேயுமே.
ம். ம்.
இன்னைக்கு அவர் அதுக்கு பின்னாடி தான் rajini சார் இருந்தார். இப்போ அவர் வெளில போயிட்டு rajini சார் நம்பர் 1ல இருக்க போறாரு. அப்போ சந்தோஷம் தான் படுவாங்க. அதனால இது rajini ரசிகர்கள் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது வேற யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணி எடிட் பண்ணுறாங்க.
ம்.
அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா காவல்துறை இருக்குது,
ம்.
நண்பர்கள் இருக்காங்க, தோழர்கள் இருக்காங்க. நண்பா நண்பி தோழர்கள்லாம் எல்லாருமே அவர் பின்னாடி இருக்கிறதுனால எதுவுமே இவங்க நினைச்சது நடக்காது. அவர் மேலே ஒரு சிட்டு கூட பட வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே.
அப்படி ஒரு அரணா பார்த்துக்கிற ஒரு கூட்டம் தான் அவரோட ரசிகர்கள் கூட்டமாக இருக்கட்டும், அவருக்கு தோழர் கட்சியாக இருக்கட்டும்.
ம்.
புசியானந்தன்னா கேட்கவே வேணாம்.
ம்.
இதை கேட்டார்னா இன்னும் 2 மடங்கு அவர் பிளான் பண்ணியிருப்பாரு. எந்த சைட்லையும் எதுவும் இதாகணும் சொல்கிறேன். அவங்கவுங்களுக்கு அவங்களோட இது மேலே இருக்கும் இல்லையா, தலைவர் மேலே இருக்காது. ஒருவேளை இதெல்லாம் தாண்டி எங்கேருந்தோ வந்துச்சுப்பா அப்படின்னா ஒரு முட்டைக்கு 1,00,000 ஓட்டு ஆட் பண்ணிக்கிங்க.
ம். ம்.
நீங்கள் எத்தனை முட்டை, நான் மினிமம் சொல்கிறேன், மினிமம் 1,00,000 ஓட்டு.
ம்.
அது எத்தனை 5 லட்சம் 10 லட்சம் கூட போகலாம், அது எனக்கு தெரியாது. மினிமம் 1,00,000 ஒரு முட்டைக்கு. அதனால நீங்கள் 1.5 ரூபா ஏதோ சொன்னீங்க இல்லையா, அழுகின முட்டை ஒன்றா, நீங்கள் 1.5 ரூபா செலவு பண்ணி எங்களுக்கு 1,00,000 ஓட்டு வாங்கி கொடுக்குறீங்க.
ம்.
எவ்வளோ முட்டை அடிக்கிறீங்களோ அத்தனை முட்டைக்கு இன்ட்டு 1,00,000 ஓட்டு மினிமம் போட்டுங்க.
அவ்வளோ ஓட்டு போடுங்க.
மேக்ஸிமம் அது 10 லட்சம் 15 20 லட்சம் கூட போகலாம். மினிமம் 1,00,000 கணக்கு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கும் ஒரு ஒரு முட்டைக்கும் 1,00,000 வாக்குகள் விஜயன் தான் கெயின் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம், உழுதுன்னு அர்த்தம்.
ஓகே. தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.